Chennai Thiruvallikeni பகுதியில் அப்துல் ரஹ்மான் என்ற மாற்றுத்திறனாளி புதிதாக ஹோட்டல் ஒன்றை தொடங்கியுள்ளார். இந்நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த அதிமுக நூத்தி இருபதாவது வட்ட செயலாளர் ஐசோஸ் மூர்த்தி என்பவர் மாமூல் கேட்டு மிரட்டியுள்ளார். பணம் கொடுக்காததால் இரண்டு பேரை கடைக்கு அனுப்பி சாப்பிட்டுவிட்டு பணம் தராமல் அந்த கடையின் உரிமையாளர் அப்துல் ரஹ்மானிடம் தகராறு செய்துள்ளார்கள். இது தொடர்பாக கடை உரிமையாளர் ஐசோஸ் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். இதனையடுத்து மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்துள்ளார்கள். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஐசோஸ் மூர்த்தி அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANIS AMY வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதிமுகவின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்டதால் நீக்கப்பட்டுள்ளார். அதாவது தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த ஐசோஸ் மூர்த்தி இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.